THAMARAI TAMIL செய்திகள் வாசிப்பது நிஷா. பாபநாசம் அருகே கல்லூரியில் பழங்காலத்து நாணயங்கள், ரூபாய் நோட்டுகள் கண்காட்சி. பள்ளி கல்லூரிகளில் பழங்கால நாணயங்கள் காட்சிப்படுத்த நாணய சேகரிப்பாளருக்கு தமிழக அரசு கோரிக்கை. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே ஐயம்பேட்டை ஸ்டார் லயன் கல்வியியல் கல்லூரியில் பழங்காலத்து நாணயங்கள் மற்றும் கண்காட்சி நடைபெற்றது. இக்கண்காட்சியில் ஐயம்பேட்டை ஓய்வு பெற்ற முதுநிலை கனரா வங்கி மேலாளர் எஸ். தட்சணாமூர்த்தி, கலியமூர்த்தி, ஜோதி, மில்டன் ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்து நாணயங்கள் மற்றும் ரூபாய் நோட்டுகளின் மதிப்பினை எடுத்து கூறியும் அதன் முக்கியத்துவத்தை மாணவர்களுக்கு விளக்கியும் பேசினர். நிகழ்ச்சியில் வரலாற்றுத்துறை, பொருளியல் துறை மற்றும் இதரத்துறை மாணவர்களும் பல்வேறு அரசு பள்ளிகள், மெட்ரிகுலேஷன் பள்ளி, பன்னாட்டு பள்ளி மாணவ மாணவிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டு கண்காட்சியினை கண்டு களித்தனர். பேட்டி தட்சணாமூர்த்தி ஐயம்பேட்டை, மில்டன் ராஜ் ஐயம்பேட்டை, வசுமித்ரன் நாணயங்கள் சேகரிப்பாளர், ஆனந்தி கல்லூரி மாணவி. பாபநாசம் செய்தியாளர் ஆர். தீனதயாளன்.